Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்தால் நீங்கள் அதிகமான நலன் பெற முடியும், மேலும் எதை எதை தவிர்க்க வேண்டும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் மறந்துருக்கிறீங்க. ஸோ அனைவருமே வந்து ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும் நண்பர்களே. வாங்க இன்றைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்னைக்கு 4ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த தினம் 9 கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது நன்மை நண்பர்களே, அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இப்போ நீங்க நினைச்சீங்கன்னா புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கலாம். நாங்க எங்க சொத்துக்கள் வாங்குறது, காமெடி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிண்டல் பண்ணலாம். ஆனா திடீர்னு அந்த மாதிரி சூழல் உருவாகும் நண்பர்களே. உங்களுக்காக ஸ்பெஷலாக சில பேர் சில ஆஃபர்ஸ் கொடுத்து நான் அப்புறம் கூட கொஞ்சம் பணம் வாங்கிக்கிறேங்க, இப்போ இருக்கிற பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு சில அக்ரிமெண்ட் போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரி சில சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்புகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கு திடீர்னு சில வாய்ப்புகள் உருவாகலாம். இதுதான் வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள்ங்க. என்னென்ன இன்னைக்கு இது வியாபாரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. இன்னும் அற்புதமான ஒரு நாள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. உங்க பழக்க வழக்கங்கள்ல, வழக்கமான பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றங்களை இன்றைய தினம் ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவீங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் இல்லத்துல வந்து திருமணம் நீங்கள் நடத்தி கொள்ள முடியுங்க. திருமணம் குறித்த சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நடத்தலாம். அதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பண வரவுகளை நிறையவே இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீங்க. இன்றைய தினம் பேச்சுக்களை மட்டும் குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சுக்களை பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்கிறதுல நீங்க இன்னைக்கு பொழுதை கழிக்கக்கூடாது. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
வியாபாரிகளுக்கு இன்னைக்கு வேலையாட்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் கடுஞ்சொற்களை பயன்படுத்தக்கூடாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு உங்க காரியங்களை துரிதமாக வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு பிடித்தமான ஆடைகளை வாங்குவீங்க, சில ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இந்த தினம் பேச்சுக்களை மட்டும் குறைச்சிக்கோங்க. உங்க பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்க குடும்பத்துல வந்து இளம் தம்பதியர் சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்கன்னா இப்போது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது நண்பர்களே. இரட்டை குழந்தைகள் பிறகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு குடும்பத்துல குழந்தைகள் பற்றி வந்து சேரும் அற்புதமான ஒரு நாளுங்க. இப்பொழுது குடும்பத்திலும் நல்ல அமைதியான சூழல் தான் இருக்குது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில அற்புதமான நன்மைகள் நிறைந்த ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய காதலுடைய சக்தியை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்தி சில முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். முதலீடுகள் தாராளமாக வியாபாரிகள் செய்யலாம். ஆனால் சரியான ஆலோசனையை பெற்றுக்கொண்டு முதலீடுகள் மேற்கொள்வது நல்லது. மாலை நேரத்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீங்க ஜாலியாக இருக்கலாம் நண்பர்களே. மாலை நேரம் உற்சாகமாக உங்க ஃப்ரெண்ட்ஸோட கழிக்கிறதுக்கு ஏதாவது திட்டமிடுங்கள். இன்றைய நாள் மிக மிக பிரகாசமாக மாறும் நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரியேட்டிவிட்டி போய்விட்டது மாதிரி ஒரு உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட்டு உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான பிஸியான ஷெட்யூல் நடுவில் உங்களுக்கு ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்ச நாள் வந்து உங்களுக்கு ஓய்வு இல்லாமல் ஒரு உழைப்பை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு ஓய்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டு வேலைகள் காரணமாக நீங்க கொஞ்சம் பிஸியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்க வீட்டு வேலைகளில் நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையினுடனான ஒரு இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையினுடைய நேசம் வந்து அதிகரிக்கும் அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படுவீங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. மேலும் அன்பு எந்த அளவுக்கு நீங்க வச்சிருக்கீங்கிறத உங்களுக்கு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உருவாகும். எனவே இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் மற்றும் அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்பத்துல அமைதி பெருகும். அதன் மூலமாக மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சரியான ஆலோசனைகள் நீங்கள் பெற்று செயல்படுவது வியாபாரிகளுக்கு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான காதல் வாழ்க்கையும் காத்திருக்குங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அலுவலக பணிகள் நல்ல பாராட்டுகளை பெற முடியும். ஏன்னா காரியங்களை வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நீண்ட நாள் ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அசையா சொத்துக்கள் சேர்க்கை, மேலும் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. வியாபாரத்தில் வியாபாரிகளுக்கு சந்தோஷமான தன லாபங்கள் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். மன தெளிவு உண்டாகக்கூடிய சிறந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வழக்கமாக நீங்கள் செய்யக்கூடிய பழக்க வழக்கங்களை இன்னைக்கு சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. சில மாற்றங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறுங்க. பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மாற்றங்கள் நிறைந்த நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க வேலையாட்கள் உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க போயாகணும். எந்த விதமான சூழ்நிலையிலும் கடுமையாக நடந்துக்காதீங்க. தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கிட்டு ஆர்குமெண்ட்லாம் குறைச்சிக்கிட்டு இங்கே வேலைகளில் ஈடுபாடு காட்டுங்க. பண வரவுகள் அதிகமாக கிடைக்கும். அலுவலக பணிகளில் நீங்கள் வேகமாக காரியங்கள் செய்து அதிகமான பாராட்டுகளையும் மன நிம்மதியும் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் மற்றும் காரிய துரிதம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். கொஞ்சம் அனுசரித்து போங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.